அட என்னையா இது, ஒரே நாள்ல இங்கிலாந்தோட சோழியை முடிச்சுட்டுட்டீங்க. இப்படி வந்து நம்ம சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் நடந்த டெஸ்ட் மேட்ச் வந்து இருந்துச்சுங்க. இந்த டெஸ்ட் மேட்ச்ல இங்கிலாந்து தான் வந்து டாஸை வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா இங்கிலாந்து வந்து அதிரடியா விளையாண்டு மிகப்பெரிய டார்கெட்டை வந்து நமக்கு கொடுக்க போறாங்கன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல இங்கிலாந்தோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து நல்லா இருந்துச்சுங்க. ஜாக் கிரௌலியும் டக்கெட்டும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. 50 ரன் வரைக்கும் இந்தியானால விக்கெட்டே எடுக்க முடியல. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா விக்கெட் எடுக்கணும்ப்பா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அஸ்வின் வந்து ரொம்ப அழகா டக்கெட்டை வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஜாக் கிரௌலி அவுட் ஆக இன்னொரு விக்கெட்டும் போகும்னு சொல்லிட்டு 60 ரன்னுக்கே 3 விக்கெட்டை இழந்து இங்கிலாந்து வந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, சரிப்பா இதே மாதிரியே கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்துடணும்னு நினைக்கும் போது அப்பதாங்க பேஸ்டோவும் ரூட்டும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. நின்னு நல்லா விளையாண்டுட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து உடைக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டே இருந்தோம். அப்பதான் ரொம்ப அழகா அக்சர் பட்டேல் வந்து பேஸ்டோ வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல ஜடேஜா வந்து ரூட்டை வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் இங்கிலாந்தோட பேட்ஸ்மேன்ஸ் யாருமே பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துனாங்க. வர நடையக்கட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா பென் ஸ்டோக்ஸ் மட்டும் நான் நின்னு ஒரு சூப்பரான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துவேன், நான் கடைசி வரைக்கும் நின்னு ஒன் மேன் ஆர்மியா வந்து விளையாடுவேன்னு சொல்லிட்டு மனுஷன் வந்து சூப்பரா வந்து விளையாண்டாருங்க. பயங்கர அதிரடியா வந்து விளையாண்டு 70 ரன் வந்து எடுத்தாரு. சரி பென் ஸ்டோக்ஸாவது வந்து கடைசி வரைக்கும் தாக்கு பிடிப்பாருன்னு பார்த்தா அவரே வந்து பாத்தீங்கன்னா பும்ரா வந்து அவரோட ஸ்டெம்பை வந்து பறக்க விட்டுட்டாரு. இதனால இங்கிலாந்து வந்து இன்னைக்கு 246 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்த அளவுக்கு இங்கிலாந்தை சுருட்டினதுக்கான முக்கிய காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஸ்பின்னர்ஸ் தாங்க. ஏன்னா அஸ்வின், ஜடேஜா, அக்சர் பட்டேல் சொல்லிட்டு மாத்தி மாத்தி போட்டி போட்டு விக்கெட்டை எடுத்து அசத்திட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை வந்து இன்னைக்கு நம்மளோட ஸ்பின்னர்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. இங்கிலாந்து ஸ்கோரை பார்த்த உடனே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா நம்மளும் கொஞ்சம் சூதானமா பேட்டிங் பண்ணணும்ப்பா, ஏன்னா பிச்சை பார்க்கும்போது பவுலிங்க்கு சாதகமா இருக்க மாதிரி வந்து தெரியுது, அதனால நம்மளும் நிதானமா விக்கெட்டை விட்டு கொடுக்காம பொறுமையா வந்து விளையாடணும்னு நம்ம நினைச்சோம். ஆனா நம்மளோட ரோஹித் சர்மாவும் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. அதுவும் ஜெய்ஸ்வால்லாம் வந்து மனுஷன் T20 ரேஞ்சுக்கு வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. வர்ற பாலெல்லாம் வந்து 6 4 சொல்லிட்டு அடிச்சு பறக்க விட்டுட்டாரு. சரி இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆக நினைக்கும் போது ரோஹித் சர்மா வந்து லீச்சோட பால்ல தேவையில்லாம பெரிய ஷாட் அடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டோக்ஸுக்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் ஜெய்ஸ்வாலும் கில்லும் வந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இங்கிலாந்து எப்படியாவது இன்னைக்கு நாள் முடியறதுக்குள்ள ரெண்டாவது விக்கெட்டை எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ கஷ்டப்பட்டு பார்த்தாங்க. ஆனா கில்லு ஒரு பக்கம் நங்குற மாதிரி நின்னுட்டாரு. இன்னொரு பக்கம் ஜெய்ஸ்வால் வந்து நீ எப்படி போட்டாலும் நான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் பட்டாய கிளப்பிட்டாருங்க. இதனால இங்கிலாந்துனால இன்னைக்கு கடைசி வரைக்கும் ரெண்டாவது விக்கெட்டை எடுக்கவே முடியல.
அதனால இன்னைக்கு நாள் முடிவுல நம்ம இந்தியா வந்து 119 ரன் வந்து எடுத்திருக்கோம். ஒரே ஒரு விக்கெட் தான் வந்து போயிருக்கு. இதே ஸ்பீட்ல நம்ம நாளைக்கும் வந்து பேட்டிங் பண்ணோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இந்த டெஸ்ட் மேட்சை வந்து நம்மளோட கண்ட்ரோல்குள்ள வந்து கொண்டு வந்துடலாம். ஏன்னா எப்படியாவது நம்ம இந்தியா வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஒரு 350-400 ரன் மேல வந்து எடுக்கணுங்க. அப்படி எடுத்தா மட்டும்தான் இந்த டெஸ்ட் மேட்சை வந்து வின் பண்ண முடியும். ஏன்னா நாலாவது இன்னிங்ஸ்ல வந்து நம்ம பேட்டிங் பண்றது எவ்வளவு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். அதனால இதை மனசுல வச்சு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லயே நமக்கு தேவையான ரன்னை வந்து எடுத்துக்கணும். அதுக்கு தகுந்தாப்புல நம்ம இங்கிலாந்தையும் கொஞ்சம் வேகமாவே வந்து ஆல் அவுட் பண்ணி வந்து சுருட்டிட்டோம். அதுக்கு தகுந்தாப்புல ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து கொஞ்சம் பெரிய டார்கெட்டை வந்து எடுத்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த மேட்சை வந்து நம்ம ரிலாக்ஸா வந்து விளையாடலாம். இதை மனசுல வச்சு நாளைக்கு நம்ம இந்தியா வந்து நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.